வணக்கம்.
வணக்கம். இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு இணைந்து கொள்ளும் நாங்கள்
ரியாஸ் ஹாரிஸ்,
கிறிஸ்டினா ரத்னம். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
புதிய அமைச்சரவை கூட்டம் இன்று. அமைச்சரவை பேச்சாளராக நலிந்த ஜயதிஸ்ஸ நியமனம். புதிய அமைச்சர்கள் சிலர் கடமைகளை பொறுப்பேற்றனர். எதிர்கால திட்டங்கள் தொடர்பிலும் கருத்து. பிரதமரின் செயலாளர், அமைச்சரவையின் செயலாளர் மற்றும் பதினாறு அமைச்சிற்கு புதிய செயலாளர்கள். பத்தாவது பாராளுமன்றத்தின் சபை முதல்வராக பிமல் நியமனம். ஆளும் கட்சியின் பிரதம கொறடா பதவி நலிந்த ஜயதிஸ்ஸவிற்கு. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினரை நியமிப்பதில் நெருக்கடி. நான்கு மாகாணங்களில் மழையுடனான வானிலை, மின்னல் தாக்கம் தொடர்பில் அறிவுறுத்தல். இலங்கை நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது போட்டி மழையினால் இடைநிறுத்தம்.
புதிய அமைச்சரவையின் ஊடக பேச்சாளராக சுகாதாரம் வெகுசன ஊடக அமைச்சர் டாக்டர் நளின் ஜயதிஸ்ஸ நியமிக்கப்பட்டுள்ளார். அரசாங்கத்தில் இன்று கூடிய புதிய அமைச்சரவை கூட்டத்தின் போதே இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று காலை பத்து மணிக்கு அமைச்சரவைக் கூட்டம் ஆரம்பமானது. ஜனாதிபதிக்கு முன்பாக நேற்று முற்பகல் பதவியேற்ற தேசிய மக்கள் சக்தியின் இருபத்தோரு பேரை கொண்ட புதிய அமைச்சரவையில் பல்கலைக்கழக கலாநிதிகள், பேராசிரியர்கள் ஏழு பேர் உள்ளடங்குவதுடன் இரண்டு டாக்டர்கள், ஒரு சட்டத்தரணி, ஒரு பொறியியலாளர் உள்ளிட்ட ஏழு பட்டதாரிகள் அங்கம் வகிக்கின்றனர்.
பத்தாவது பாராளுமன்றத்தின் சபை முதல்வராக பிமல் ரத்நாயக்க நியமிக்கப்பட்டுள்ளார்.
போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகங்கள், சிவில் விமான சேவைகள் அமைச்சராக பிமல் ரத்நாயக்க செயற்படுகின்றார். ஆளும் கட்சியின் பிரதம கொறடாவாக டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ நியமிக்கப்பட்டுள்ளார். சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சராகவும் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ பதவி வகிக்கின்றார். இலங்கை பாராளுமன்றத்தின் முன்னாள் சட்டவாக்க சேவைகள் பணிப்பாளர் ஜனகாந்த டி சில்வா புதிய சபை முதல்வரின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார்.
புதிய அமைச்சர்கள் பலர் தமது கடமைகளை இன்று பொறுப்பேற்றனர். அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ சுகாதாரம் மற்றும் வெகுசன ஊடக அமைச்சருக்கான கடமைகளை இன்று பொறுப்பேற்றுக் கொண்டார்.
சுகாதார அமைச்சுக்கு வருகை தந்த அமைச்சர் அமைச்சின் செயலாளர் முன்னிலையில் இன்று காலை தனது கடமைகளை ஆரம்பித்தார்.
අපේ රටේ සෞඛ්‍ය සම්බන්ධයෙන් ජනතාවගේ විශ්වාසය
எமது நாட்டில் சுகாதாரம் தொடர்பான நம்பிக்கை கடந்த காலங்களில் மக்கள் மத்தியில் அற்று போயிருந்தது. சுகாதாரம் தொடர்பில் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள நம்பிக்கையை மீள கட்டியெழுப்பதும் சுகாதார அமைச்சை புதுப்பித்து எமக்குள்ள பிரதான சவால்களாகவும் பொறுப்பாகவும் அமைந்துள்ளது. சுகாதார அமைச்சின் அதிகாரிகளை மன அழுத்தத்துக்கு கடந்த காலங்களில் சிகிச்சை அளித்தனர். எனினும் சுகாதார அமைச்சே மன அழுத்தத்தை இன்று எதிர்கொண்டுள்ளது. அதனை சீர் செய்ய வேண்டும்.
නිවැරදි කරන්නට ඕන.
மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சராக பதவியேற்ற சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார்.
சமூக பாதுகாப்பு முக்கியமான வேலை ஸ்தலங்களில், வீட்டு வன்முறைகளில், அது பாலியல் துஷ்பிரயோகங்களில் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுக்கிற பெண்களுக்கு சட்ட ரீதியான பாதுகாப்பு தேவைப்படுகின்றது. இருக்கின்றோம். சம உழைப்புக்கு சம ஊதியம் வழங்குகின்ற நடவடிக்கைகள் நாட்டில் இருக்கப்பட வேண்டும். அதே போன்று எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய கோட்பாட்டின் கீழ் புதியதோர் இலங்கையை கட்டியெழுப்ப பொருளாதாரத்திலும் கல்வி சுகாதார வசதிகளிலும் சமமான உரிமைகளை வழங்கப்பட்டு இலங்கையில் வாழ்கின்ற பெண்களுக்கு, முக்கியமாக கிராமப்புற கிராமப்புற பெண்களுக்கு அவர்களுக்கு பொருளாதாரத்தில் வள வள வலுவாக்கி அவர்களுடைய பொருளாதாரத்தை அதை வலுப்படுத்துவதனூடாக அவர்களுடைய சமூக சூழல், வீட்டுச் சூழல், அது மட்டுமல்லாமல் கல்வி உரிமை போன்ற அனைத்தையும் வழங்கப்பட்டு இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கான எடுக்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்வோம் என்று நான் உறுதியாக கூற விரும்புகின்றேன்.
பத்திரமுல்லையில் உள்ள மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சில் அமைச்சர் தனது கடமைகளை இன்று ஆரம்பித்தார். கடற்றொழில், நீரியல், கடல் வளங்கள் அமைச்சராக நேற்று பதவியேற்ற ராமலிங்கம் சந்திரசேகர் தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். இதன்போது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமானத்துறை அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் பிரசன்னமாக இருந்தார்.
இலங்கை இந்திய மீனவர்கள் தொடர்பாக நாங்கள் மிகவும் தெளிவாக இருப்போம். ஒன்று, எங்களது கடல் பரப்பை அத்துமீறி செயற்படுகின்ற நடவடிக்கைக்கு நாங்கள் எதிர்ப்போம். அதே போன்று அவர்களால் முன்னெடுக்கப்படுகின்ற ட்ரோலர் மூலமாக செய்யப்படுகின்ற நடவடிக்கைக்கு நாங்கள் எதிர். இதை நாங்கள் மாத்திரமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மீனவர்களும் கூட எதிர். அப்ப அந்த நடவடிக்கையை அவர்களும் எதிர்க்கின்றார்கள், நாங்களும் எதிர்க்கின்றோம், இலங்கையில் இருக்கின்ற மீனவர்களும் எதிர்ப்பார்களாக இருந்தால் அது சட்டவிரோதமான நடவடிக்கை. அப்ப அந்த சட்டவிரோதமான நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை.
இதேவேளை புதிய அரசாங்கத்தின் கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சராக நேற்று பதவியேற்ற சுனில் ஹந்துன்னெத்தி கைத்தொழில் அமைச்சில் தனது கடமைகளை இன்று ஆரம்பித்தார்.
ඒ නිසා අපේ රටේ
புதிய கைத்தொழில்களை ஆரம்பிக்க வேண்டும். எனவே எமது நாட்டில் உள்ள தேசிய வளங்கள் மற்றும் தனியார் வங்கிகளுடன் ஒன்றிணைந்து தொழிலதிபர்கள் எதிர்நோக்கியுள்ள மூலப்பொருள் பிரச்சினை மற்றும் சந்தையில் ஏற்படுகின்ற பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வதற்கு எதிர்பார்க்கின்றேன். மக்கள் வழங்கியுள்ள தூய்மையான ஆணைக்கு அமைய புதிய கைத்தொழில் துறையை உருவாக்கி நாட்டை ஏற்றுமதி பொருளாதாரத்தை நோக்கி இட்டு செல்ல வேண்டும். தேசிய ஏற்றுமதி பொருளாதாரத்தின் பெரும் பகுதியை உள்ளூர் கைத்தொழில்களின் ஊடாக ஈடு செய்ய முடியும் என எதிர்பார்க்கின்றேன்.
සපයන්න පුළුවන්කම ලැබෙයි කියලා.
வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சராக பொறுப்பேற்பதற்காக அமைச்சர் வசந்த சமரசிங்க அமைச்சுக்கு இன்று வருகை தந்தார்.
இன்று நாம் கடமைகளை பொறுப்பேற்றுள்ளோம், பணிகளை ஆரம்பித்துள்ளோம். வர்த்தக, வாணிப, உணவு பாதுகாப்பு, கூட்டுறவு அபிவிருத்தி என்ற வகையில் கூட்டு பொறுப்புடன் மக்களுக்கான சேவையை உரிய முறையில் வழங்க உள்ளோம். மக்களுக்கு அன்றாடம் தேவைப்படும் உணவுப் பொருட்கள் மற்றும் மக்கள் வாழ்க்கையை இலகுபடுத்தும் பொறுப்பு என்னிடம் வழங்கப்பட்டுள்ளது. அரசு பிரச்சினைக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கான கலந்துரையாடல் இன்று மாலை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாய அமைச்சர் அதிகாரிகளுடன் இணைந்து இதற்கான தீர்வினை விரைவில் பெற்றுக் கொடுப்போம். அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுகின்றது. சில விடயங்களை நாம் வெளியில் கூறினால் அவர்கள் அது தொடர்பில் திட்டங்களை தீட்டுவர். எனவே நாம் உரிய திட்டத்தை வகுத்து வருகின்றோம். மக்களை பாதித்துள்ள விடயங்களை நிறுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும்.
விவசாயம், கால்நடை வள, காணி, நீர்ப்பாசன அமைச்சர் கே டி லால்காந்த அமைச்சுக்கு வருகை தந்து தமது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். விவசாய அமைச்சின் செயலாளர் மற்றும் அமைச்சின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
අපිට විශ්වාසයි අපි
நாம் எதிர்கொண்டுள்ள சவால்களை வெற்றி கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு உள்ளது. அதேபோன்று விவசாயிகள் எதிர்பார்க்கும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும் நம்பிக்கையும் எமக்கு உள்ளது. நாம் அந்த உறுதிமொழியை மக்களுக்கு வழங்குகின்றோம். விவசாயத்துறை, காணி, நீர்ப்பாசனம் உள்ளிட்ட பல விடயங்களில் பிரச்சினைகள் நிலவுகின்றன. இவை அனைத்துக்கும் நாம் தீர்வினை பெற்று சிறந்த முடிவுகளை பெற்றுக்கொள்ளும் வகையில் செயற்படுகின்றோம். அதற்காக சிறந்த முறையில் உழைக்கும் அரசு ஊழியர்களும் தேவை.
තෘප්තිමත්ව වැඩ කරන රාජ්‍ය සේවකුත් අවශ්‍යයි.
இதேவேளை சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சராக கடமைகளை பொறுப்பேற்றார்.
අපිට භාරදූරම වගකීම වෙන්නේ නැවත වතාවක් මහ
மீண்டும் ஒரு முறை மக்களின் நம்பிக்கையை வென்றெடுத்த நீதியமைச்சை உருவாக்குவதே எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பாகும். அத்துடன் மக்களின் நம்பிக்கையை வென்ற சட்டமாதிபர் திணைக்களத்தையும் போலீஸ் சேவையையும் ஸ்தாபிக்க வேண்டும். அதற்காக முதலில் இந்த துறைகள் மீதான அரசியல் தலையீடுகளை நிறுத்த வேண்டும். அதனை நிறைவேற்றுவதற்காகவே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆணை கிடைத்துள்ளது. அதேபோன்று சில சட்டத்திட்டங்கள் மிகவும் பழமையானவை. அது தொடர்பில் கலந்துரையாடி அதனை புதுப்பிக்க வேண்டும். ஏனெனில் எமக்கு கிடைத்துள்ள இந்த மக்கள் ஆணை பல விடயங்களை எடுத்துரைத்துள்ளது. நாட்டில் மீண்டும் நீதியை பாதுகாப்பது அதில் முக்கியமானதாகும்.
මේ රටේ නැවත නීති විධානයේ ආධිපත්‍ය ගේන්න.
இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமார கமகே தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சுடன் தொடர்புடைய அதிகாரிகள், விளையாட்டு சங்கங்களின் அதிகாரிகளும் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர்.
අපි විශාල සැලැස්මක් හදලා තියෙනවා සෑම ක්ෂේත්‍රයකම. ඒ කියන්නේ සෑම
எம்மிடம் சிறந்ததொரு திட்டம் காணப்படுகிறது. அனைத்து விளையாட்டுகளையும் நாம் மேம்படுத்த வேண்டும். எமது நாட்டில் திறமையான பிள்ளைகள் இருக்கின்றனர். நாட்டில் மலர்ந்துள்ள பல மலர்களும் இருக்கின்றன. எனவே திறமையான அனைத்து பிள்ளைகளுக்குமான சந்தர்ப்பங்களை வழங்க நாம் திட்டமிட்டுள்ளோம். அதன் மூலம் சிறந்த பிரஜைகளை உருவாக்க விளையாட்டை பயன்படுத்திக் கொள்ள முடியும்.
කරගන්නත් මේ ක්‍රීඩාව අපිට පාවිච්චි කරන්න පුළුවන්.
மின்சக்தி அமைச்சில் கடமைகளை இன்று ஆரம்பித்ததன் பின்னர் மின்சக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி இயலுமான அளவு மக்களுக்கு நிவாரணத்தை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார்.
පාරිභෝගික විදියට විදුලි මිලේ තියෙන ප්‍රශ්න තියෙනවා. ඒක
எமக்கு சிறிது காலம் வழங்குங்கள். இங்கு பல்வேறு பிரச்சனைகள் நிலவுகின்றன. அந்த முடிச்சுக்களை முதலில் அவிழ்க்க வேண்டும். மின் பாவனையாளர்களுக்கான பிரச்சனைகள் நிலவுகின்றன. மக்களால் இவற்றை தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. அதேபோன்று எரிபொருளும் அவ்வாறே. இந்த அமைச்சுக்கு முதலில் லிட்ரோ கேஸை கொண்டு வரும் வகையில் வர்த்தமானியில் வெளியிடப்படும். அதன்போது மூன்று நிறுவனங்களும் ஒரு கட்டமைப்புக்குள் வரும். முன்னர் இவை வெவ்வேறு நிர்வாகங்களின் கீழ் இருந்தன. ஒரு அமைச்சின் கீழ் இருந்தாலும் நிறுவனங்கள் வேறு வேறாக இருந்தன.
ඒක ඇමතිතුමාගේ වුණාට ආයතන වෙනම දිව්වේ.
ඉන්ධන මිල සූත්‍රය අහෝසි වෙයිද ඔබතුමාගේ යටතේ?
එහෙම අවශ්‍යතාවයක් ඇවිල්ලා නැහැ.
அவ்வாறான தேவையில்லை. அதில் திருத்தம் மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எதிர்காலத்தில் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும். அது தொடர்பில் நாம் இன்னும் ஆராயவில்லை. பழைய முறைப்படியே சில விநியோகங்கள் இன்னும் இடம்பெறுகின்றன. புதிய முறைக்கு செல்லும் போது அது தொடர்பில் நாம் சிந்திப்போம். எனவே அச்சப்பட வேண்டாம். விலை அதிகரிக்கும் திசைக்கு நாம் செல்ல மாட்டோம்.
අඩු කරන්න තමයි.
புதிய அரசாங்கத்தின் நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சராக கலாநிதி அனுர கருணாதிலக பத்தரமுல்லை செத்சிறிபாயவில் உள்ள அமைச்சுக்கு வருகை தந்து தனது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார்.
සාධාරණ පරිසරයක් තුළ නිවසක් තුළ ජීවත් වීම කියලා කියන්නේ මිනිස්යන්ගේ අයිතියක්. ඒ
சுதந்திரமான சூழலில் வீடொன்றில் வாழும் உரிமை மக்களுக்கு உள்ளது. அந்த உரிமையை நாம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களின் தனிப்பட்ட வீடுகளில் வாழ்வதற்கான அந்த சந்தர்ப்பத்தை மேம்படுத்தல் அல்லது மாடி வீடுகளில் அதனை உருவாக்கல், இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பிலும் மக்களிடம் விருப்பத்தை பெற்று அதற்கமைய எமது அமைச்சு அதற்கான சூழலை உருவாக்கும்.
අමාත්‍යාංශය හැටියට ඒ සඳහා පරිසරය සකස් කරන්න අපි කටයුතු කරනවා.
சுற்றாடல் அமைச்சராக நேற்று பதவி பிரமாணம் செய்த டாக்டர் தம்மிக்க பட்டபெந்தி தனது அமைச்சில் கடமைகளை இன்று ஆரம்பித்தார்.
අපට මේ පත්වීම
எங்களை பொறுத்தவரை இந்த நியமனமானது பதவி ஒன்று அல்ல, உண்மையில் இது நியமனம். எனவே புதிய அரசாங்கத்தின் கீழ் சுற்றாடல் அமைச்சர் என்ற வகையில் எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை நிறைவேற்றுவதே எனது நோக்கமாகும்.
මගේ අරමුණ වෙන්නේ.
பேராசிரியர் உபாலி பன்னிலகே கிராமிய அபிவிருத்தி சமூக பாதுகாப்பு சமூக வலுவூட்டல் அமைச்சராக பத்திரமுல்ல செத்சிறிபாயவில் உள்ள அமைச்சில் கடமைகளை பொறுப்பேற்றார்.
අවශ්‍ය වෙන්නේ සියලු දෙනා බලසතු
இன்று அனைவருக்கும் தேவையாகியுள்ள அனைவரையும் அதிகாரமுடையவர்களாக மாற்றி சுதந்திரமாக தமது வீடுகளில் சொந்த தீர்மானங்களை எடுக்கும் சூழலை ஏற்படுத்துவதே தற்போதைய அரசாங்கத்தின் இலக்காகும். தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் குறைந்தபட்சம் இந்த சமூக பாதுகாப்புக்கு தேவையான நலத்திட்ட உதவி பத்தாயிரம் ரூபாய் வரை அதிகரிக்கப்படும் என நாம் மிக தெளிவாக கூறினோம். அவ்வாறு அதிகரித்து நலன்புரி திட்டங்கள் தேவைப்படுவோருக்கு அதனை வழங்க வேண்டும் என்பது தேசிய மக்கள் சக்தியின் கொள்கையாகும். அதற்கேற்ப நாங்கள் பணிபுரிகின்றோம். இதனை நிறுத்தும் எண்ணம் எங்களுக்கு இல்லை. ஆறு மாத காலத்திற்குள் புதிய நியமனங்களை பயன்படுத்தி இந்த நாட்டில் உண்மையாக சமூக நலன்புரி திட்டங்கள் தேவைப்படுபவர்களை அடையாளம் காண்பதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
අත්‍යවශ්‍යම ජනතාව හඳුනා ගන්න.
இதேவேளை புத்த சாசன சமய கலாசார அலுவல்கள் அமைச்சராக நேற்று பதவி பிரமாணம் செய்த பேராசிரியர் கினிதும சுனில் செனவி இன்று தனது கடமைகளை ஆரம்பித்தார்.
ලොකුම බලාපොරොත්තුවක්, ලොකුම විශ්වාසයක්
முழு இலங்கை வாழ் மக்களின் கலாசாரத்தை மேன்மை பொருந்திய கலாசாரமாக உயர்த்த முடியும் என்ற பாரிய எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் இருக்கிறது. பொருளாதாரத்தை மாத்திரம் கட்டியெழுப்புவதால் பலனில்லை. எனவே இந்த பணிக்கு அனைவரின் ஆதரவும் கிடைக்கும் என நினைக்கின்றேன்.
නෑ කියන එක තමයි මගේ වැටහීම. ඉතින් මේ මහත් කාර්යයට විශාල සහයෝගයක් උවමනා වෙනවා.
பிரதமரின் செயலாளர், அமைச்சரவை செயலாளர் உள்ளிட்ட பதினாறு அமைச்சுக்களுக்கான புதிய செயலாளர்கள் இன்று நியமிக்கப்பட்டனர். ஜனாதிபதி செயலகத்தில் அவர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டன.
அமைச்சுக்களின் செயலாளர்களுக்கான நியமன கடிதங்களை ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க கையளித்தார். பிரதமரின் செயலாளராக பிரதீப் சபுதந்திரி நியமிக்கப்பட்டுள்ளார். அமைச்சரவையின் செயலாளராக டபிள்யூ எம் டி ஜே பெர்னாண்டோ நியமனம் பெற்றுள்ளார். சிரேஷ்ட பேராசிரியர் கபில சி கே பெரேரா போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைகள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சின் செயலாளராகவும், நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் புதிய செயலாளராக முன்னாள் செயலாளர் மஹிந்த சிறிவர்தனவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். திலகா ஜெயசுந்தர கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக நியமனம் பெற்றுள்ளார். புத்தசாசன மத கலாசார விவகார அமைச்சின் புதிய செயலாளராக A M P M P Athapaththu நியமிக்கப்பட்டுள்ளார். பிரபாத் சந்திரகீர்த்தி பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சின் செயலாளராகவும், எம் எஸ் எஸ் சம்பத் துய்யகொந்தா பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ரவி செனவிரத்ன பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சின் செயலாளராகவும் நியமனம் பெற்றுள்ளார். நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சின் புதிய செயலாளராக ரஞ்சித் ஆரியரத்ன நியமிக்கப்பட்டுள்ளார். வலுசக்தி அமைச்சின் செயலாளராக பேராசிரியர் ஹேமபால நியமிக்கப்பட்டுள்ளார். தொழில் அமைச்சின் செயலாளராக எஸ் எம் பியதிசவும் இளைஞர் விவகார மற்றும் விளையாட்டு அமைச்சின் செயலாளராக அருண பண்டாரவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் புதிய செயலாளராக ஏ விமலேந்திர ராஜா நியமனம் பெற்றுள்ளார்.
விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சின் புதிய செயலாளராக டி பி விக்ரமசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளராக நாலக கலுவெவ நியமனம் பெற்றுள்ளார். அத்துடன் வெளிநாட்டலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலா அமைச்சின் புதிய செயலாளராக அருணி ரணராஜா நியமனம்.
செய்திகள் தொடர்கின்றன. பிரதேச மட்டத்தில் மக்களுக்கு சேவையாற்றிய பலர் இம்முறை மக்களின் வாக்குகளால் பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பலர் முதற் தடவையாக பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள போதிலும் அவர்களுக்கு அரசியலில் நீண்டகால அனுபவம் உள்ளது. பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள உறுப்பினர்களின் தகவல்களை சுமந்து வரும் பத்தாவது பாராளுமன்றம் விசேட தொகுப்பு அடுத்து.
அம்பிகா சாமுவேல், கட்சி தேசிய மக்கள் சக்தி, மாவட்டம் பதுளை. பெறப்பட்ட விருப்பு வாக்குகள் ஐம்பத்தெட்டாயிரத்து இருநூற்று ஒன்று. அம்பிகா சாமுவேல் ஹப்புத்தளை தோட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இரண்டாம் தேதி பிறந்தார். இவர் தனது ஆரம்ப கல்வியை இலக்கம் ஒன்று ஹப்புத்தளை தமிழ் வித்தியாலயத்திலும் உயர்தரத்தினை ஹப்புத்தளை தமிழ் மகா வித்தியாலயத்திலும் கற்றார். இவர் பகுதி நேர ஆசிரியராகவும் நிதித்துறையில் முகாமையாளராகவும் பணிபுரிந்து வருகிறார். கடந்த சில ஆண்டுகளாக சமூக சேவைகளில் ஈடுபட்டிருந்த அம்பிகா சாமுவேல் இம்முறை பதுளை மாவட்டத்தில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார்.
உயர்தரம் கல்வி கற்கும் போதே எமது மலையக சமூகத்தை குறித்தும் எங்களுடைய மலையகத்தில் மக்கள் மத்தியில் காணப்படுகின்ற சிறுபான்மை இனம் என்ற ஒரு ரீதியாக புறக்கணிக்கப்பட்டு ஒடுக்கப்பட்ட ஒடுக்குமுறைக்கு விரோதமாகவும் அவர்களுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற எண்ணக்கரு என்னுடைய ஆரம்ப கல் ஆரம்பத்திலிருந்தே என்னுடைய கல்வி கற்கும் காலத்திலிருந்தே உள்ளார்ந்த உள்ளத்திலே விதைக்கப்பட்ட ஒரு விதையாக இருந்தது. இது மலையக சமூகத்தை மாத்திரம் பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஒரு மகளாக நான் இருக்க போவதில்லை, ஒரு சகோதரியாக இருக்க போவதில்லை. காரணம், பதுளை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கள, முஸ்லீம், தமிழ் அனைத்து சமூக மக்களினதும் ஆதரவை பெற்ற ஒரு வேட்பாளராகத்தான் நான் அன்றும் இருந்து இன்றும் இருக்கிறேன். மலையக மக்களுடைய பிரச்சனைகளாக இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிற, சொல்லிக் கொண்டிருக்கிற அந்த பிரச்சனைகளுக்கு நான் கட்டாயம் ஒரு தீர்வாக வேலை திட்டங்களை செய்வேன்.
கருணநாதன் இளங்குமரன், கட்சி தேசிய மக்கள் சக்தி, மாவட்டம் யாழ்ப்பாணம். பெறப்பட்ட விருப்ப வாக்குகள் முப்பத்தி இரண்டாயிரத்து நூற்று இரண்டு. கருணநாதன் இளங்குமரன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி யாழ் மிருசுவிலில் பிறந்தார். யாழ் மத்திய கல்லூரியில் உயர்தர கல்வியை பூர்த்தி செய்தார். கருணநாதன் இளங்குமரன் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு யாழ் தொழில்நுட்ப கல்லூரியில் மின்னியல் சார் தொழில்நுட்ப கல்வியை தொடர்ந்தார். பின்னர் இலங்கை மின்சார சபையில் மின்சார கட்டுப்பாட்டாளராக எட்டு வருடங்கள் கடமையாற்றியுள்ளார்.
எதிர்வரும் காலத்தில் யாழ் மண்ணில் ஒரு தொழில்துறை ஒன்றை உருவாக்கி கொண்டு முன்னோக்கிய பயணத்தை ஏற்படுத்துவேன் என்றால் இங்கே தொழிற்சாலைகள் இல்லை, ஃபேக்டரிகள் இல்லை, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லை. ஆனால் புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களும் எத்தனிக்கிறார்கள். வடமாகாணத்தில் யாழ் கிளிநொச்சி பகுதியில் தாங்கள் தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க வேண்டும். இதுவரை காலம் தொழிற்சாலைகளை ஆரம்பிக்கும் போது அவர்களுக்கு முட்டுக்கட்டையாக நேரத்தை இழுத்தடிப்பது சம்பந்தமானதும் அதை விட கொமிஷன் தரகு பணம் கட்டித்தான் வர வேண்டியது. அதனால் அவர்கள் விருப்பம் இல்லாமல் வெளியில் சென்று பெரிய நாடுகளில் முதலீடுகள் செய்திருக்கிறார்கள். எமக்கு எதிர்பார்ப்பு இருக்குது. அவர்களை நாங்கள் கண்டிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் பாரிய முதலீடுகளுக்கு அவர்களுக்கு சிறந்த ஒத்துழைப்பு, பச்சை தண்ணி கூட நாங்கள் கொமிஷன் வேண்ட போறதில்லை. இந்த யாழ் மண்ணை கண்டிப்பாக எமக்கு வாக்களித்த மண் மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களை மேலே தூக்கி ஒரு பாரிய இடத்தில் ஐந்து வருடத்தில் வைப்போம் என்பது திடசங்கமாக பூண்டுள்ளோம்.
முகமது ஃபாரூக் ரியாஸ், கட்சி தேசிய மக்கள் சக்தி, மாவட்டம் கண்டி. பெறப்பட்ட விருப்ப வாக்குகள் அறுபத்து நான்காயிரத்து நாற்பத்து மூன்று. முகமது ஃபாரூக் ரியாஸ் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி அக்குரணையில் பிறந்தார். அக்குரணை அசார் கல்லூரியில் பாடசாலை கல்வியை தொடர்ந்த முகமது ஃபாரூக் ரியாஸ் ஆஸ்திரேலியாவில் உள்ள மெல்பர்ன் ஹோம்ஸ்கிளாண்ட் கல்லூரியில் உயர்கல்வியை கற்றார். பின்னர் வர்த்தகத்துறையில் தனது முழு நேரத்தையும் செலவிட்ட முகமது ஃபாரூக் ரியாஸ் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து தனது அரசியல் பயணத்தை ஆரம்பித்தார்.
நான் மூன்று முறை ஜெனரல் எலெக்ஷன் கேட்டு மூன்று முறையும் படுதோல்வி அடைஞ்சிக்கிறேன். உண்மையிலே அத்தோல்விகளை கண்டு நாங்கள் பயப்படவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை. இது எங்களது வெற்றி இல்லை, நாட்டு மக்களுடைய பெரும் வெற்றி. நாங்கள் உண்மையிலே பொதுமக்களுக்கு வேலை செய்யறதுக்காக வேண்டி இந்த நாட்டை கட்டியிருப்போம். இந்த அராஜ அராஜகத்திலிருந்து, ஊழலிருந்து, இனவாதத்திலிருந்து இதை இதை விடுபடுத்தி இந்த நாட்டை கட்டியிருப்பதற்காக தான் இவ்வளோ காலம் நான் காத்திருந்தோம். உண்மையிலே அந்த சந்தர்ப்பம் வந்திருக்குது.
செய்திகள் தொடர்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அந்த கட்சியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களில் ஒருவராக நியமிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான வர்த்தமானி
முன்னணியின் ஒரு தேசிய பட்டியலுக்கு ரவி கருணாநாயக்கவை பெயரிடுவதாக அந்த கட்சியின் செயலாளர் ஷாமிலா பெரேரா தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு நேற்று அறிவித்ததை அடுத்து இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது.
கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் அலுவலகத்தில் இன்று கூடிய புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர்கள் தற்போதைய நிலைமை தொடர்பில் கலந்துரையாடினர்.
අපේ කණ්ඩායම
எமது அணி சார்பில் நான் எழுத்து மூலம் கையொப்பமிட்டு வழங்கியுள்ளேன். கஞ்சனவை நியமிக்குமாறு கூறியுள்ளேன்.
ඒක දන්නේ නෑ. ඒක සාමාන්‍ය ඒ අනිත් පක්ෂවල ඒවට මම ඇඟිලි ගහන්න යන්නේ නැහැ.
இதேவேளை மற்றொரு தரப்பினர் இவ்வாறான கருத்தை தெரிவித்தனர்.
අන්න මේ වෙලාවේ
தற்பொழுது பெயரை மாற்றுவதற்கான இயலுமை கிடையாது. தேர்தல்கள் ஆணையாளருக்கு பெயர் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே அதனை மாற்றுவதற்கான இயலுமை இல்லை. பண்பற்ற வகையில் அவரது பெயர் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டமை தொடர்பில் நாம் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளோம். வெற்றி கிண்ணம் சார்பில் கஞ்சன விஜயசேகர, ஃபைசர் முஸ்தபா, நிமல் லாங்சா ஆகியோரது பெயர்களை முன்மொழியப்பட்டன. அது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை.
වුණා. ඉතින් ඒ සම්බන්ධයෙන් අවසන් තීන්දුවක් ගත්තේ නැහැ.
Sri Lanka சுதந்திர கட்சி தலைமையில் இந்த தேர்தலில் கடுமையாக உழைத்த நிமல் லன்சாவின் பெயரும் முன்வைக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அவர்களின் சட்டத்தரணி ஃபைசர் முஸ்தபாவின் பெயரும் முன்மொழியப்பட்டுள்ளது. முஸ்லிம் மக்கள் சார்பில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த அத்தாவுல்லாவின் பெயரும் முன்வைக்கப்பட்டுள்ளது.
නමත් ඉදිරිපත් වෙලා තියෙනවා.
පොඩි නෑ සටන නේද දෙන්නෙක්ව තෝරගන්න.
අපේ පැත්තෙන් හෙට වෙනකොට බලාගත්ත හැකි අපි තරුණයෙක් දානවා.
இல்லை இல்லை பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. நான் நினைக்கிறேன் நாளைக்கு ஒரு முடிவு எடுத்துருவாங்க எல்லாரும். எங்களோட முடிவை நான் ஏற்கனவே தெளிவாக எடுத்து சொல்லியிருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் அடுத்த அஞ்சு வருஷம் பாராளுமன்றத்தில் ரெண்டாவது ரெண்டா ரெண்டாவது ரெண்டாவது இடத்துல வர பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் தேசிய பட்டியலூடாக அவர் வந்து கட்டாயம் விஷயம் தெரிஞ்சவராக இருக்கணும், பொருளாதாரம் தெரிஞ்சவராக இருக்கணும். அதே நேரத்தில் நாட்டை மீட்டெடுத்தவங்களுக்கு தான் நாட்டை எப்படி திருப்பி அதே பாதையில் கொண்டு போகணும்னு தெரியும். என்னோட அபிப்பிராயத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மேலே எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒரு குரலாக முடிவெடுப்பாங்க.
இலங்கைக்கான சீன தூதுவர் கீசன் ஹாங் யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் செய்தார்.
இலங்கைக்கான சீன தூதுவர் தலைமையிலான குழுவினர் யாழ்ப்பாணத்தின் பருத்தித்துறைக்கு இன்று சென்றிருந்தனர். இலங்கையின் வடதுருவமாக காணப்படும் பருத்தித்துறை சட்கோட்டை முனைக்கு சென்ற குழாத்தினர் குறித்த பகுதியையும் பார்வையிட்டனர்.
இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் சீன அரசாங்கத்தினால் வடக்கு கிழக்கு மாகாணங்களின் அபிவிருத்திக்கு ஒன்று தசம் ஐந்து பில்லியன் ரூபாவை வழங்கியுள்ளோம். மீன்பிடி வலைகள், அரிசி, சேவைகள் துறை என்னும் மூன்று விடயங்கள் அங்கு அடங்குகின்றன. அனைத்து பொருட்களும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏற்கனவே சென்றடைந்துள்ளன. அத்துடன் பெரும்பாலானவற்றை வடக்கு கிழக்கு மக்களுக்கு விநியோகித்துள்ளோம். இலங்கையின் அனைத்து கட்சிகள், அனைத்து குழுக்கள், அனைத்து மதங்கள் என எந்த பிரிவாக இருந்தாலும் சீனாவின் நட்புறவு கொள்கை தொடர்ந்து முன்னெடுக்கப்படும். அரசியல் ரீதியான நம்பிக்கையை வளர்ப்பதற்கு நாம் இருவரும் ஒன்றிணைந்து பணிபுரிவோம். இலங்கையின் பல்லினத்தன்மையின் ஒற்றுமைக்கு ஆதரவளிப்போம். இதுவே பலம். நீங்கள் தமிழா முஸ்லிமா என பார்ப்பதில்லை. அனைவரும் இலங்கை பிரஜைகள். நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒன்றிணைய வேண்டும். இதுவே இலங்கையின் பலம். இதுவே எதிர்கால இலங்கை.
யாழ்ப்பாணம் வடமராட்சி பருத்தித்துறை கட்கோவளம் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ முகாமை விடுவிக்கும் செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை இராணுவம் தெரிவிக்கின்றது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் உள்ள ராணுவ முகாமை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ராணுவ ஊடக பேச்சாளர் மேஜர் ஜெனரல் ரசிக குமார நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். தனியாருக்கு சொந்தமான ஐந்து தசம் ஏழு ஏக்கர் காணியை விடுவிப்பதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ராணுவ முகாமில் உள்ள மின்சார தூண்கள் அகற்றப்படுவதுடன் சுத்தப்படுத்தல் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுவதாக அவர் கூறினார். ஏற்கனவே கிடைத்த கோரிக்கைகளுக்கு அமைய ராணுவத்தினரால் பரிசீலிக்கப்பட்டு இந்த காணிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் ராணுவ ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். ராணுவ முகாம் அங்கிருந்து முழுமையாக அகற்றப்பட்டதன் பின்னர் காணிகள் உரிமையாளர்களிடம் கையளிக்கப்பட உள்ளதாகவும் ராணுவ ஊடக பேச்சாளர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார்.
Shakti Provincial First.
பிரதான அனுசரணை.
எல்லா வலிகளுக்கும் ஸ்ப்ரே பண்ண முடியும். சித்தாலேப்ப பரம்பரையாக நம்பிக்கையை வென்ற வலி நிவாரணி.
வடக்கு, மேல், சப்ரகமுவ, ஊவா, தென் மாகாணங்களில் நூறு மில்லிமீட்டர் வரை பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பலத்த மின்னல் தாக்கங்கள் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ள திணைக்களம் நுவரெலியா மாவட்டத்தின் பல பகுதிகளில் இன்று இரவு வேளையில் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் எனவும் எதிர்வு கூறியுள்ளது. இதனிடையே தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழையுடனான வானிலையினால் பல பகுதிகளில் உள்ள மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
ரத்தினபுரி பலாங்கொடை தெத்தனகல பகுதியில் பெய்த கடும் மழையினால் தெத்தனகல கீழ்பிரிவு தோட்டத்தில் வீடொன்று நேற்றிரவு சேதமடைந்துள்ளது. அனர்த்தத்தில் வீடு முற்றாக பாதிக்கப்பட்டுள்ள போதிலும் வீட்டில் இருந்த எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. வீட்டில் இருந்தவர்கள் தற்போது உறவினர் வீட்டில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
தண்ணி ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருந்துச்சு. இதெல்லாம் அடித்து உடஞ்சிக்கிட்டு தான் வந்துச்சு. ஆறு நாற்பத்தஞ்சுக்கு தான் இந்த வீடே உடஞ்சது. பட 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 படான்னு இது விழுந்துச்சு. ஆடை நாங்கள் தூக்கி எடுத்தோம். இதுக்கு அரசாங்கத்தில் எந்தாவது எங்களுக்கு ஒரு முடிவு வந்துட்டாங்க.
கேகாலை புலத் கொஹுபிட்டிய பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நந்தனவத்து பகுதியில் மண்மேடொன்று வீடொன்றின் மீது நேற்றிரவு சரிந்து வீழ்ந்துள்ளது. அனர்த்தத்தில் வீட்டின் ஒரு அறை முற்றிலும் சேதமடைந்துள்ளது.
நாங்கள் என்னைக்கு மழை வந்தாலும் நான் என் உயிர் இந்த இடத்துல இருக்காது. நான் திக்கு திக்குன்னு தான் இருக்கும். ஒரு மனசு பயத்தோடு தானே இந்த வீட்டில் நாங்கள் வாழுகிறோம்.
இதேவேளை கேகாலை எட்டியாந்தோட்ட சீஃபோர்த் பிரதான வீதியின் ஏழு இடங்களில் நேற்று மாலை முதல் பெய்த கடும் மழையினால் பாரிய மண்மேடுகள் சரிந்து வீழ்ந்துள்ளன. இதனால் போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மண்மேடுகளை அகற்றும் பணிகளில் வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர்.
பசறை பதிமூன்றாம் கட்டை பகுதியில் மண்மேடொன்று நேற்று சரிந்து வீழ்ந்தமையால் தடைப்பட்ட போக்குவரத்து இதுவரை வழமைக்கு திரும்பவில்லை. இதனால் பதுளை செங்கலடி பிரதான வீதியை பயன்படுத்தும் மக்கள் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்கியுள்ளனர். தடைப்பட்டுள்ள போக்குவரத்தை சீரமைக்க வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் தொடர்ந்தும் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர்.
பாடசாலை வேலைகளாக இருக்கட்டும் அல்லது பொது இடங்களுக்கு போகும்போது மிகவும் சிரமப்பட்டு தான் இந்த பாதையில் நாங்கள் பயணிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இதை முடிஞ்ச அளவு கூடிய விரைவில் இதை அப்புறப்படுத்தி தந்தால் மக்களுக்கு கொஞ்சம் சிரமம் கொஞ்சம் குறைவாக இருக்கும்.
இதனிடையே திருகோணமலை மூதூர் பிரதான வீதியில் வீழ்ந்திருந்த மரம் தற்போது அகற்றப்பட்டு போக்குவரத்து வழமைக்கு திரும்பியுள்ளது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.